வணக்கம், நான் தேவா. ஒரு நீண்ட பயணம், களைச்சு போன கால்கள், தூரமாக இருக்கு இலக்கு, அதை அடைய இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் தெரியல. ஒரு விரக்தி. தொடங்கும் போது இருந்த ஆர்வம், அந்த வேகம், அந்த தீ இப்போ மெல்ல மெல்ல குறைஞ்சி போச்சு. நான் சரியான பாதையில தான் போறேனாங்கிற கேள்வி என் மனசை ஒவ்வொரு நிமிஷமும் தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். இப்படி சோர்ந்து போறதுங்கிறது தப்பில்லை. ஆனால் நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்மளுடைய பயணத்தை கைவிடுறது தான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்கும். நாம் ஏன் சோர்ந்து போகிறோம், அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டா இதிலிருந்து நிரந்தரமாக நம்மளால் வெளியில் வர முடியும். அப்படி ஒரு மனநிலைமை வந்தால் கூட அதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நம்மளை உற்சாகமாக இருக்கக்கூடிய அந்த மோட்டிவேஷனான விஷயங்களை கேட்டு நாம் கொஞ்சம் நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கிட்டாலும் அது ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்காது. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும், இல்லை ரெண்டு நாள் இருக்கும் மேக்சிமம். ஆனால் இந்த சோர்வு மனப்பான்மை ஏன் வருதுங்கிற அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா, அதை செய்யறதை நம்ம தவிர்த்துட்டா நம்மளால் சோர்ந்து போகாமல் நிம்மதியாக பயணம் பண்ண முடியும். அந்த சோர்வுக்கான காரணங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு முதல் காரணம் உடனடியான பலன்களை எதிர்பார்க்கறது. ஏன்னா சில விஷயங்களுக்கு உடனடியாக பலன் கிடைச்சிரும், நிறைய விஷயங்களுக்கு அப்படி நடக்கிறது இல்லை. ஒன்னொன்னா கோர்வையாக நிறைய செயல்கள் நிகழ்ந்து தான் நாம் எதிர்பார்க்கிற ஒரு விளைவை நம்ம பார்க்க முடியும். இப்படி இந்த உடனடி பலன்கள் அப்படிங்கிறது விஷயத்துல நாம் ஏன் இவ்வளவு வீக்காக இருக்கோம், நாம் ஏன் சூழல்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கோம்? ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நாம் அந்த போயிட்டுருக்கிற பயணத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குதுங்கிற கவனம் இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ தூரம் அதீத கவனம் அதில், அதாவது அட்டாச்சு ஆகிட்டோம்னா, சிக்கி போயிட்டோம்னா, என்ன நடந்தாலும், சின்ன விஷயம் நடந்தால் கூட அது நம்மளை கொஞ்சம் காயப்படுத்தும். நல்ல விஷயமா நடந்துருச்சுன்னா சந்தோஷம்தான். ஆனால் கொஞ்சம் மாறி நடக்கும்போது நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இதுக்கு என்ன காரணம்னா, நான் செஞ்சிட்டேன், நான் ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், எனக்கு இது வேணும், அது ஏன் இன்னும் நடக்கலை? அகங்காரம் என்ன செய்யுதுன்னா, நான் செஞ்சிட்டதுனாலே அந்த விஷயம் சரியாக நடந்துடணும், சீக்கிரமாக நடந்துடணும்னு எதிர்பார்க்குது. ஆனால் நம்ம இயற்கை அப்படி வேலை செய்யறது இல்லை. நாம் என்ன கொடுக்குறோமோ அதுக்கான விளைவை தான் நாம் அடையிறோம். அப்படி கொடுக்குற விஷயம் ஒருவேளை தவறாக போச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்ம கற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை மறுபடியும் சரியாக செய்கிறோம், அந்த விளைவை எப்படியோ உருவாக்குறோம். அதை கண்டிப்பாக உருவாக்கிடுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. இதை உங்களால் ரியலைஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள்லேருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. உங்களுடைய சோர்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் உங்களை விட்டு போயிடும்.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒப்பிட்டு பார்க்கறது. மற்றவங்களோட நாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கறது. அவங்க இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்களை உருவாக்கிட்டாங்க, நாம் இன்னும் எதுவும் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்கள கூட விட்டுருவோம், ரொம்ப நெருக்கமானவங்க, நண்பர்கள், உறவுகள், இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு வெற்றிகரமான சில விஷயங்களை உருவாக்கி இருந்தாங்க அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாக நிம்மதியாகவே இருக்க முடியாது. இந்த ஒப்பீடுன்றது இருந்துச்சுனாலே நிம்மதி போயிடும். அப்படியே நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருந்தா கூட தெளிவாக பண்ணணும். நல்லா ஆழமாக அவங்க எப்போ ஆரம்பித்தாங்க, எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தது, என்னென்ன மாதிரியான உதவிகள் கிடைச்சது, அவங்க எப்படி உழைப்பை போட்டாங்க, எப்படி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க, அதுக்கு நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், உண்மையிலேயே என்ன நடந்தது எல்லாத்தையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்தா கூட நம்ம ஏதாவது கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம மனசு என்ன பண்ணும்னா, அவங்களோட பயணம் எதையுமே பெருசாக பார்க்காது. ஆனால் விளைவை உருவாக்கிட்டாங்கல்ல, எல்லாரும் முன்னாடி இன்னைக்கு அவங்களுக்கு அந்த மதிப்பு, மரியாதை, அந்த வெற்றியாளருங்கிற ஒரு எண்ணம் அதெல்லாம் கிடைக்கிறதுனால அது அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு நம்ம இன்னும் அதை செய்ய முடியலைங்கிறதுக்குள்ளேயே சோர்ந்து கிடக்கும். அப்போது ஒப்பிட்டு பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உள்ளே இறங்கி முழுசாக ஒப்பிட்டு பாருங்க. ஆனால் இது தேவையில்லாததுன்னு உங்களுக்கு நீங்கள் உள்ளே இறங்கி ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஒரே மாதிரியான பயணம் இல்லை, ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு அங்கே ஒன்றும் கிடையாது. அப்போது நாம் மூணு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை போன மாதமோ எப்படி வந்து செயல் செஞ்சிட்டு இருந்தோம், அதை விட இப்போ நம்மளால் சிறந்த செயல்களை செய்ய முடியுதா, அதை நம்ம கவனிச்சோம்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். சரி, நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கோம் அப்படின்னு. இந்த ஒப்பிட்டு பார்க்குறதுங்க நீங்கள் கவனிக்கலைன்னா இது ஸ்லோ பாய்சன். அதனால கண்டிப்பாக இது உங்களுக்குள்ளே இருக்காங்கிறத கவனித்து உடனே அதை ரியலைஸ் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான விஷயம் தனிமை. இதை ஹேண்டில் பண்ணுறது தான் இருக்கிறதுலையே கொஞ்சம் கஷ்டமான விஷயம். தனிமைங்கிறது நம்ம தனியாக இருக்கிறது இல்லை, நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தனிமைப்படுத்தப்படுறது தான் உண்மையிலேயே தனிமையாக நம்ம உணர்வோம். நமக்கு ஒரு யோசனை இருக்கும், நமக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கும், ஆனால் அது பெரும்பாலும் வரவேற்கப்படாது. இதெல்லாம் நம்ம கவனிக்க கவனிக்க தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பயணத்தில் இருக்கோங்கிறது நிறைய நேரங்களில் நம்ம உணர்வோம். அது ரொம்பவே நம்மளை பலவீனமாக்கும். எல்லா நேரங்கள்லேயும் நம்மளுடைய எல்லா உணர்வுகளும் அங்கீகரிக்கப்படணுங்கிற எதிர்பார்ப்புலேருந்து நம்ம வெளியில் வரணும். நம்மளுடைய எல்லா சிந்தனைகளையும் வெளிப்படுத்தணும், எல்லாரும் அதை ஏற்றுக்கணும், அதை அதே மாதிரி செயல்படுத்தணுங்கிற அந்த எதிர்பார்ப்புலேருந்து நம்ம வெளியில் வரணும். இங்கே முரண்பாடுகள்ங்கிறது ரொம்ப சகஜமானது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதோடு இணைஞ்சு வேலை செய்யும் போது தான் நாம் நினச்ச விஷயத்தை நம்மளால் உருவாக்க முடியும். நம்மளுடைய விஷயம் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய பார்வை நமக்கு தெரியும் அது எவ்வளவு தெளிவு அப்படின்னு. அதை நாம் ஏன் தேர்ந்தெடுத்தோங்கிறதும் நமக்கு மட்டும்தான் தெரியும். கடைசியாக நாம் நினச்ச விஷயங்கள் கண்ணு முன்னாடி நடக்கும்போது மற்றவங்க எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, ஏன் இவங்க இந்த விஷயத்தில் இவ்வளவு பிடிவாதமாக இருந்தாங்க.
அது வரைக்கும் அந்த பொறுமைங்கிறது முக்கியம். நம்மளோட விஷயங்கள் அங்கீகரிக்கப்படலையேங்கிற அந்த ஆதங்கம் நம்ம ரொம்ப பலவீனமாக்கும், தனிமையாக உணர வைக்கும். கண்டிப்பாக இது உங்களை பாதிச்சிட்டு இருந்தா நீங்கள் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை நீங்கள் கவனிச்சாலே நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இது வரைக்கும் நாம் பார்த்த இந்த மூணு காரணங்கள் நம்மளை சோர்வடைய வச்சாலும், இப்போ நாம் பார்க்க போகிற காரணம்தான் நம்மளை உண்மையிலேயே தோல்வியை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒன்றா இருக்கும். அது என்னன்னா, தோல்வி பற்றின பயம். உண்மையிலேயே தோத்தா கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த தோல்வி பற்றின பயத்தை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நுணுக்கமான கவனம் வேணும். இது நமக்குள்ள பரபரப்பை உண்டாக்கும், பதட்டத்தை உண்டாக்கும். ஏன்னா தோத்துருவோமோன்ற பயம் வந்துருச்சு இல்லையா? எப்படியாவது அந்த விஷயத்த சரியாக செஞ்சிடணும், எப்படியாவது அதை வெற்றிகரமாக மாற்றிடணும் அப்படிங்கிற சிந்தனை ஓடுமே தவிர, நாம் என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, அதை இன்னும் எப்படி சிறப்பாக செயல் செய்கிறது, இது மேலெல்லாம் கவனம் போகாது. டைரெக்டாக விளைவு தப்பாக போயிடக்கூடாது, அந்த விளைவை சரியாக நடத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த சிந்தனையே நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு இன்னும் நிறைய புரிதல்கள் தேவைப்படும் அப்படின்னாலும், நம்ம மேலே தவறு இருக்குன்னு நம்ம உணர்ந்திருந்தா கூட அதை எப்படியாவது வெளியில தெரியாம மறைச்சு விளைவு மட்டும் சரியா நடந்துடணுங்கிற எண்ணம் நம்மளை உந்திக்கிட்டே இருக்கும். இந்த மனநிலை உண்மையிலே ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இது நம்மளை வளரவும் விடாது, செயல்களை சிறந்த முறையில் நடக்கவும் விடாது, விளைவையும் நாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்கவும் விடாது. ஆனால் முயற்சி மட்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அதை பற்றின சிந்தனை தான், அதுக்கான முயற்சி தான். வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, யாராவது அவங்க செய்கிறது தவறுன்னு சுட்டி காட்டினாலோ, இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் இது நல்லது நடக்கும்னு சொன்னாலோ, நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அவங்களுக்கு கோபந்தான் வரும். பயங்கரமாக அவங்க எமோஷ்னலாக காட்டுவாங்க. அந்த நல்லதை சொல்ல வந்தவங்களுக்கு மறுபடியும் இவங்ககிட்ட வந்து நல்லது சொல்லணுங்கிற எண்ணமே போகிற அளவுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். அப்போ இதனால யாருக்கு நஷ்டம் அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க அது நமக்கு தான். நம்ம மேலே அக்கறை எடுத்து நல்லது சொல்ல வந்தவங்களை கூட உதாசீனப்படுத்துறதுக்கு இந்த ஒரு மனநிலைமை முக்கியமானதாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மூலமான விஷயம் என்னன்னா, தோல்வி மேல இருக்கிற பயம். தோத்துட்டா, நீ தோத்துட்டேன்னு மற்றவங்க சொல்லிட்டா, மற்றவங்கெல்லாம் என்னை பார்த்து ஒரு மாதிரி தரக்குறைவா நினைச்சிட்டா, அவங்களோட பார்வையில நீ ஒரு தோல்வியாளர், நீ ஒரு லூசர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம சொன்னா அது எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? தோத்து போறதுக்கு பயப்படுற வரைக்கும் வெற்றிங்கிறது நம்ம பக்கத்துல வர்றதே இல்லை. நீங்க உண்மையிலேயே வெற்றி அடைய ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்க வேண்டியது இந்த பயத்தை தான். தோத்தா இப்போ என்ன, ஆனா ஒரு நாள் நான் நினைச்சதை நிச்சயம் உருவாக்குவேன்.
இதுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று, நான் இம்ப்ரூவ் ஆகணும். அதே மாதிரி நான் செய்கிற செயலும் இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ இந்த ரெண்டையும் கவனம் வச்சா நான் நினச்சது நடக்கும். இதுக்கிடையில் நிறைய தடுமாற்றங்கள் வரலாம், புரிதல்கள் இல்லாமல் சில தோல்விகள் வரலாம், தற்காலிகமானது. அதெல்லாம் கடந்து நினைச்சதை உருவாகும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் நம்ம மனசுல இருக்கணும். நாம உண்மையிலே மாறணும். மாறிட்டோன்றதை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு உண்மையிலேயே தோத்து போறது மேல பயமா அப்படின்னா இல்லை. நம்ம தோல்வியை பார்த்து இந்த சமூகம் என்ன சொல்லுங்கிறது தான் நமக்கான பயம். மற்றவங்களோட அபிப்பிராயத்துக்கு நம்மளோட முயற்சிகளை தாண்டி, நம்மளோட வேல்யூவை தாண்டி நாம ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது தான் இந்த பயத்துக்கான முக்கியமான காரணம். நீங்கள் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களோட வெற்றிக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க. தோத்தாலும் திரும்ப எந்திரிச்சு நடக்கக்கூடிய சக்தி, தைரியம், துணிச்சல் உங்ககிட்ட இருக்கு. அப்படின்னா தோல்வி பத்தின பயம் நமக்கு எதுக்கு? ஆனா மற்றவங்களுக்காக, மற்றவங்க முன்னாடி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, மற்றவங்களுடைய புகழுக்காக நீங்கள் அடிமைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த தோல்வி பத்தின பயத்தை தவிர்க்க முடியாது. மற்றவங்களுடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளையும் தாண்டி உங்களோட எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் வேல்யூ கொடுங்க. நம்மளோட எண்ணத்தை நாமளே மதிக்கலை, நம்மளோட உணர்வுகளுக்கு நாமளே ஒரு சரியான இடம் கொடுக்கலன்னா நிச்சயமா அது உலகத்தினாலையும் மதிக்கப்படாது. நம்ம மற்றவங்களோட விஷயங்களுக்கே மதிப்பு கொடுத்துட்டு இருந்தா அதுதான் நம்ம வாழ்க்கையிலேயே மதிப்பு மிக்கதாக இருந்துக்கிட்டே இருக்கும். நாம கவனத்தை தப்பாக கொடுத்துட்டு மற்றவங்களையோ சூழல்களையோ குறை சொல்றதுல எந்த அர்த்தமும் இருக்காது. அப்போ நமக்கு என்ன தேவை, நம்ம கவனம் எது மேலே இருக்கணும், அதில் தான் நாம கவனமாக இருக்கணும். இது சரியா நிகழ்ந்தா நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே நிச்சயமா இருக்காது. உங்கள் பயணம் ரொம்ப அழகாக இருக்கும், ஆழமாக இருக்கும். உங்கள் பயணத்தை பார்த்து உங்களோட சேர்ந்து பயணிக்க நிறைய பேர் விரும்புவாங்க, பயணம் செய்யவும் செய்வாங்க. உச்சபட்ச சந்தோஷமும் கொண்டாட்டமும், இலக்கை விட அதீத சந்தோஷமும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பயணம் நல்லபடியாக அமையட்டும் பேராற்றலோட கருணையினால. இந்த பதிவு நிச்சயமாக உங்களை சோர்வுல இருந்து வெளியில கொண்டு வரும்னு நம்புகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு பார்த்து ரியலைஸ் பண்ணீங்கன்னா நல்ல மாற்றம் நிச்சயம் ஆரம்பம். நல்லது. மறக்காம இதை உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.